நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று அமெரிக்காவின் ஒரு டாலர் பில்லில் உள்ள பெரிய முத்திரை, அதாவது கிரேட் சீலை குறித்து நாம் பார்க்கலாம். ஆடம் வேஷாஃப்ட் என்ற ரோமன் கத்தோலிக்க பாதிரியார் கிறிஸ்துவத்தை பூமியிலிருந்து அகற்றுவதாக சபதம் செய்து கத்தோலிக்க குருத்துவத்தை விட்டு வெளியேறினார். அவரே இன்று இலுமினாட்டி என்று அழைக்கப்படும் ஒரு ரகசிய சமுதாயத்தை உருவாக்கினார். இலுமினாட்டி என்றால் இலுமினேஷன், அதாவது ஞான ஒளி என்பதிலிருந்து வருகிறது. இயேசு கிறிஸ்து மற்றும் லூசிபர் இருவரும் வெளிச்சத்தின் ஆதாரங்கள். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின்படி இயேசு இந்த உலகத்திற்கு வந்த மெய்யான ஒளி என்று எழுதப்பட்டிருக்கிறது. லூசிபர் தனது வீழ்ச்சிக்கு பிறகு ஒளியின் தூதன் என்று அழைக்கப்படுகிறான். இது ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நீங்கள் இதை படிக்கலாம். இந்த குழு ஜெர்மனியில் இருக்கும் பவேரியாவிலிருந்து விரட்டப்பட்டது. அவர்கள் தங்களுடைய ரகசிய நடவடிக்கைகளை நடத்த லாட்ஜ்களை தேடினார்கள், அதாவது விடுதிகளை தேடினர். இவ்விடங்களை ஃப்ரீமேசன்ஸ் என்ற மற்றொரு குழுவினர் நடத்தி வந்தனர். ஃப்ரீமேசன்ஸ் என்பவர்கள் பல்வேறு மதங்களை சேர்ந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த வர்த்தகர்கள். இது மே ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் அன்று தொடங்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் அமெரிக்காவும் நிறுவப்பட்டதால் அனைத்தையும் நோக்கும் கண்ணுடன் கூடிய பிரமிடு அமெரிக்க சமூகத்தில் நுழைந்தது. மேசானிக் கண் என்று அழைக்கப்படும் இந்த கண் பயம் மற்றும் சித்த பிரமையை தந்திரமாக புகுத்துவதால் இந்த குழு பயம் மற்றும் சித்த பிரமை மூலம் உலகை கட்டுப்படுத்துகிறது. ஒருவரை ஒருவர் உளவு பார்ப்பது ஆடம் வேஷாஃப்டின் கோட்பாடாக அமைந்தது. மனுகுலத்தின் உலகத்தை தொடங்க தேவனுக்கு ஒரு ஆதாம் அவசியமானான். இங்கு ஒரு சாத்தானிய சமுதாயத்தை தொடங்க பிசாசு ஆடம் வேஷாஃப்டை பயன்படுத்தினான். இப்போது ஒரு ஃப்ரீமேசன் என்றால் யார்? ஒரு ஃப்ரீமேசன் என்பவர் அந்த சமூகத்தை பற்றி எதுவும் அறியாமல் அதில் இணைந்து விடுகிறார். மேசானிக் லாட்ஜில் அவர்களுக்கென்ற தனிப்பட்ட வெவ்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து தேவ வார்த்தையின் மீது சூன்யத்தின் சத்தியம் செய்ய வைக்கப்படுகிறான்.
ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டில் பிரான்சுக்கான அமெரிக்க தூதர் தாமஸ் ஜெஃபர்சன் பெவேரியாவில் உள்ள ஃப்ரீமேசனான ஆடம் வெய்ஷாஃப்டுக்கும் இடையே ஒரு இணைப்பு ஏற்பட்டது. ஏனெனில் தாமஸ் ஜெஃபர்சனும் ஒரு ஃப்ரீமேசனாக இருந்தார். ஆகவே ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவிற்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. நாஸ்டிசம் என்ற ஞானவாதமும் இருமைவாதம், அதாவது டுவலிசம், இதில் ஈடுபட்ட இரண்டு ஆண்களால் தொடங்கப்பட்ட பலேடியம் இரண்டு தெய்வங்களை கொண்ட ஒரு இரட்டை சமூகத்தை அமைத்தது. ஆனால் அதில் இயேசு மற்றும் லூசிபரின் பாத்திரங்களை தலைகீழாக மாற்றப்பட்டன. லூசிபர் உயர்ந்தவனாகவும் இயேசு கிறிஸ்து தாழ்ந்தவராகவும் சித்தரிக்கப்பட்டனர். ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் ஃப்ரீமேசனில் மிக உயர்ந்த படியாகிய முப்பத்தி மூன்றாவது டிகிரியை அடைந்தார். இப்போது கேளுங்கள், தொப்பி அணிந்த நாலு ஃப்ரீமேசன்ஸ் இந்த கிரேட் சீலுடன், அதாவது இந்த பெரிய முத்திரையுடன் இரவில் வந்து அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியிடம் அமெரிக்க ஒரு டாலர் நோட்டின் பின்புறத்தில் அமெரிக்க கழுகின் சின்னத்துடன் முத்திரையை அச்சிடுமாறு கேட்டுக்கொண்டனர். ஃப்ரீமேசன்கள் பொதுவாக மற்றொரு ஃப்ரீமேசன்களுக்காக எதையும் செய்வார்கள். இது நிமித்தமாக எகிப்திய பிரமிடு அமெரிக்க டாலர் நோட்டில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்க டாலரில் எந்த முத்திரையும் காணப்படவில்லை. அமெரிக்க பங்கு சந்தை வீழ்ச்சிக்கு பிறகு இலுமினாட்டியின் ஆதிக்கம் உருவானது. அமானுஷ்யத்தின் அடையாள எண் பதிமூன்று ஆகும். எனவே அதன் மேல் எல்லையற்ற வெறுமையின் கண் கொண்ட பதிமூன்று படிகளை அவர்கள் வைத்தனர். இது இன்றும் ஹோரேஸின் கண் அல்லது சாத்தானின் கண் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு மேலே லத்தீன் மொழியில் அனுவிட் காப்டஸ் என்ற வார்த்தைகள் காணப்படுகின்றன. இதன் பொருள் கிறிஸ்துவ மதத்தை அழிப்பதற்காக தொடங்கப்பட்டதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாகும். கீழே நோவஸ் ஆர்டோ செக்லோரம், அதாவது புதிய சமூக ஒழுங்கு என்ற வார்த்தைகள் உள்ளன. டாலர் நோட்டில் உள்ள எண்களும் இலுமினாட்டி தொடங்கப்பட்ட ஆண்டை குறிக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறின் லத்தீன் எண்களாகும். அமெரிக்கர்களுக்கு இது சுதந்திர தின படம் என்று நம்ப வைக்கப்படுகிறது. முடிவாக இன்றைய தினம் புழக்கத்தில் இருக்கும் அமெரிக்க டாலர் பின்னால் உள்ள பெரிய முத்திரையை பாருங்கள். வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறில் எழுதப்பட்டிருக்கும் பிரகாசமான விடிவெள்ளி நட்சத்திரம் மற்றும் ஏசாயா பதினான்கு பனிரெண்டில் நீங்கள் படித்தால் இதை நன்கு அறிந்து கொள்வீர்கள். இன்று இதோடு நிறைவு பெறுகிறேன். மறுபடியும் இதை குறித்த இரண்டாவது பாகத்தை நாளை நாம் காணலாம்.